செலவு ஆகும். இந்த நிலையில் RRR படத்தின் ஹீரோ ram charan உபாசனா தம்பதி திருமணம் முடிந்து 12 ஆண்டுகள் கழித்து குழந்தை பெற்றுக்கொண்டனர். இதுகுறித்து ஒரு ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ள உபாசனா, தான் தற்போதும் தனது கருமுட்டைகள் மற்றும் கணவரின் விந்தணுவை சேகரித்து வைத்துள்ளதாகவும் தங்களுக்கு தேவைப்படும் போது அதனை பயன்படுத்தி குழந்தை பெற்றுக்கொள்வோம் என தெரிவித்துள்ளார். தற்போதைய கார்ப்பரேட் உலகில் குழந்தை பெற்றுக்கொள்ள சரியான நேரம் கிடைப்பதில்லை என்றும் அதனால் கருமுட்டையை சேமித்து வைத்துக்கொண்டு நேரம் கிடைக்கும் போது குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவித்துள்ளார். இதனை சில பெண்கள் வரவேற்றுள்ளனர். அதே நேரம் பெரும்பாலானவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். உரிய வயதில் திருமணம் செய்து இயற்கையான முறையில் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக இதுபோன்று இயற்கைக்கு முரணான முறைகளை மக்களிடம் பரப்புவது கார்ப்பரேட் மருத்துவமனைகளுக்கு விளம்பரம் தேடித்தரும் யுக்தி என அவர்கள் கண்டித்துள்ளனர். கருமுட்டைகளை சேமித்து வைத்து பிரசவிக்கும் முறை, நடிகர் ராம் சரணின் மனைவி அளித்த புதிய தகவல். புதிய மருத்துவ கண்டுபிடிப்பு வரமா சாபமா? தனது கருமுட்டைகளையும் கணவர் நடிகர் ராம் சரணின் விந்தணுவையும் சேமித்து வைத்து வருவதாகவும் தேவைப்படும் நேரத்தில் அதனை பயன்படுத்தி குழந்தை பெற்றுக்கொள்ள உள்ளதாக ராம் சரணின் மனைவி உபாசனா கூறியுள்ள கருத்து விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. இது கார்ப்பரேட் மருத்துவமனைகளில் விளம்பர யுக்தி என கண்டனங்கள் எழுந்துள்ளன. தற்போது இளைஞர்கள், இளம்பெண்கள் உரிய வயதில் திருமணம் செய்து கொள்வதே அரிதாகி வருகிறது. அப்படி திருமணம் செய்தாலும் வாழ்க்கையில் செட்டிலாகிவிட்டு பிறகு குழந்தை பெற்றுக்கொள்ளலாம் என கூறி தள்ளி வைக்கின்றனர். பிறகு அவர்கள் குழந்தை பெற நினைக்கும் போது உடல் அதற்கு தயாராக இருப்பதில்லை. இதனை சரியாக பயன்படுத்திக் கொள்ள விரும்பும் கார்ப்பரேட் மருத்துவமனைகள் பெண்களின் கருமுட்டையும் ஆண்களின் விந்தணுவையும் சேகரித்து செயற்கை முறையில் லேபில் வைத்து கருவை வளர்த்து பிறகு அவற்றை பெண்ணின் கருப்பைக்குள் செலுத்தி குழந்தை பெற வைக்கின்றனர். இதற்கு பல லட்சம் ரூபாய்